நம்ம வீட்டுக்கிட்ட தப்பி வந்த தப்பு செடி வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு பெருசாக வந்திருக்குன்னு. பூ வச்சு காய் வைக்கவே ஆரம்பிக்க போகுது. காய் வச்சா தான் தெரியும் இது எந்த வகையான கத்திரி அப்படின்னு. அதே மாதிரி அத்தை வீட்டுக்கு முன்னாடியும் பாருங்கள் 2-3 கத்திரி செடி முளைச்சிருந்துச்சு. அது வந்து பூ வச்சு காயவே வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த காய் வந்து பார்த்தீங்கன்னா குண்டு கத்திரிங்க. அதுவும் கத்திரிப்பூ கலரு ரொம்பவே பார்க்க அழகாக இருக்குது. வீட்டுக்கிட்ட ரெண்டே ரெண்டு கத்திரி செடி இருந்தால் போதும், குழம்புக்கு பிரச்சனையே இருக்காது. அப்பப்போ வந்து காய் வந்துக்கிட்டே இருக்குங்க. குழந்தைங்களாம் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. வந்தோடனே நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தாங்க. இன்றைக்கி ஆடி வெள்ளி அப்படிங்கிறதுனால கருமாரியம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டில் இருக்க சிவனுக்கு ஒரு சின்ன பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு அங்கேயும் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோங்க. நம்ம பண்டிகை டைமில் நம்ம கோயிலுக்கு வந்ததுங்க. அதுக்கப்புறம் இந்த ஆடி வெள்ளிக்கு தாங்க இந்த கோயிலுக்கே வந்திருக்கோம். சாமியும் கும்பிட்டுட்டோங்க. இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளி அப்படிங்கிறதுனால அம்மனுக்கு வந்து கூழ் ஊற்றிருந்தாங்க. அது கூடவே வந்து புளி சாதம் கொஞ்சம் பொங்கல் சுண்டலும் கொடுத்துருந்தாங்க. வாங்கி எல்லோரும் அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துட்டோங்க.